காவல் நிலையத்தின் முன்பு பெண் செய்த செயலால் பதறிப்போன காவலர்கள்.
பாட்டு கொட்டாயில் இருக்கிற கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க, தண்ணியை கட் பண்ணிட்டாங்க.
இவங்க மட்டும் இல்லைன்னா அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகியிருக்கும்? திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பந்தாரப்பள்ளி பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான காளிமுத்து அப்படிங்கிறவருக்கும் இருபது வயதான சூரியபிரியா அப்படிங்கிறவங்களும் கல்லூரி காலத்துல இருந்தே ரெண்டு பேருமே காதலிச்சதா கூறப்படுது. கடந்த மூன்று வருஷங்களுக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியேறி காதல் திருமணம் செஞ்ச இந்த ஜோடிக்கு இந்த நிலையில தான் சூரியபிரியா கிட்ட ஐம்பது பவுன் நகை வேணும் அப்படின்னு வாக்குவாதத்துல காளிமுத்து ஈடுபட்டதா கூறப்படுது. இதை கேட்டு அதிர்ந்து போன அந்த பெண் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கணவரோட வீட்டுக்கு முன் தர்ணா போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில திரும்பவும் கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை தலை தூக்கி இருக்கு. கணவர் இரண்டாம் திருமணம் செஞ்சுக்க முடிவெடுத்ததாகவும் இதுல என்னோட கணவரோட என்ன சேர்த்து வைங்க அப்படின்னு நாட்றம்பள்ளியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. என் கணவரோட என்ன சேர்த்து வைக்கல அப்படின்னா விபரீத முடிவு எடுத்துப்பேன் அப்படின்னு காவல் நிலையம் முன்னாடி இவங்க விபரீத முடிவு எடுக்கிறதுக்காக முற்பட்டிருக்காங்க. உடனே அங்கிருந்த பெண் காவலர் ஒருத்தங்க துரிதமா செயல்பட்டு இவங்களை காப்பாத்தி இருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.